செய்யும் வினைதானன் செய்யும் என நாடி வந்த கோலையில் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றனே ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கரன் யோகி ராம் சுரத் குமார் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராஜா ஓம் சுதர்சனாய வித்மஹே மா ஜாலாய திமையே தன்னச்சக்கர புரட்சோத்யா ஓம் கருடாழ்வாள் நமோஸ் ஓம் கருடாழ்வாள் நமோசதே ஓம் கருடாழ்வாள் நமோசதே ஓம் ஹரிநாராயண துரிதனிவாரண பரமானந்த சதாசிவசங்கர் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்ட நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் ஜூன் பதினேழு முதல் இருபத்தி மூணு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் கும்ப ராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு சனி பகவான் ஆட்சி மூலத்திரிகோண வீடு தான் சனி பகவான் கும்பத்தில் இருந்தாலும் வக்ரகதி அடைகிறார் வக்ரம் பெறுவதால் முன்வீட்டு பலனை செய்வார் அவிட்டம் மூன்று நான்கு சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கும்பராசி கும்ப ராசி அதிபதி சனி பகவான் மறுபடியும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இருபத்தி ஏழு ஆண்டு காலம் ஆ ஆகும் இந்த இருபத்தி ஏழு வருஷம் அப்படின்னும்போது உங்களுக்கு ராசிநாதன் ராசியில் இருக்கிறது மிக சிறப்பு தானே நல்லது நடக்கத்தானே போகிறது எந்த ஒரு ராசிக்கும் ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டம் ஆனால் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு கொண்டாட்டமும் இருக்குது ஆஸ்வெல்லஸ் திண்டாட்டமும் இருக்குது கொண்டாட்டம்னா ராசிநாதன் நல்ல இடத்துக்கு வர்றது அற்பு அற்புதம் அப்படின்னு சொல்லணும் ஆனால் ஏழரை சனி கமிட்டாக பாருங்கள் அதுதான் இந்த பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் சுற்று இளைஞர்களுடைய கல்வி கொஞ்சம் பாதிக்கும் பத்தொன்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது சுற்று இதுதான் வாழ்க்கை இதுதான் பயணம் இதுதான் பாதைன்னு வழிவகுத்து போகும் மொத்தத்துல இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது சுமாரா இருக்குமா இல்ல சூப்பரா இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொல்றத விட நிச்சயமாக ஓரளவுக்கு சுமாரான ந நற்பலன்களை பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது மைனஸுங்க ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது குடும்பத்தில் நல்லா பிரிப்பார் கணவன் மனைவி மட்டுமல்ல வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் நட்பு வட்டாரங்கள் ஏனைய உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு அவங்க மல்லு கட்டுவாங்க சண்டை சச்சரவு இருக்கும் ஒரு அண்ணு அவரை ஒரு தம்பதியர் வந்து ஒரு அன்னோன்னியமான தம்பதியராக இருந்தாலும் சண்டை சச்சர் வரக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி விடுவார் இந்த ராகபகவான் அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை விட்டு கொடுத்து போகணும் இந்த வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் நேரம் நல்லா இருந்தால் அந்த சொல் வெல்லும் பெரிய சாதனை படைப்பீங்க நேரம் சரியில்லைன்னா அந்த ஒரே ஒரு சொல்லால் அதில் பார்த்த தள்ளிடும் அதனால் நீங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை விழிப்புணர்ச்சி தேவை அப்படின்னு சொல்லணும் மற்றபடி குடும்ப மேன்மை இருக்குமா கண்டிப்பாக மேன்மை இருக்கும் குடும்பத்தில் பண வரவு இருக்குமா கண்டி இருக்கிற இடத்தையும் விரிவாக்கம் பண்ணுவாருங்க ஒரு ராகு பகவான் அப்போ பணம் வரவு அதிகரிக்கும் எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு வருமானம் வரும் குடும்பத்தில் ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா ஆகிடும் ஒன்று திருமணமாகும் இல்லை திருமணமானவங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்க வாய்ப்புகள் இப்படி குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மையும் உண்டு மூலாமிடத்தில் செவ்வாய் இருக்குது இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் இளைய சகோதரர்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் மற்றபடி எடுக்கின்ற முயற்சிகள் காலதாமதமாகும் சனி பார்வையில் இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க நாலில் குரு மாத்துருஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு அப்போ தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்லா அழகாக பொழப்பு நல்லா போகும் எந்த குறையும் இருக்காது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க எந்த குறையும் இருக்காதுங்க ஏன்னா நாலாம் இடம் கல்வி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் இப்போ அவங்க எந்த கோர்ஸில் சேர்ந்து எந்த உயர்கல்வி இல்லை வெளிநாட்டு கல்வி படிக்கணுமா அதற்கான முழு முயற்சியில் நீங்கள் இறங்குவீங்க உங்களை சக்திக்கு மீறி நீங்கள் வந்து படிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழலும் கண்டிப்பாக ஏற்படும் பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி அஞ்சாவிடத்தில் புதன் இருக்கிறார் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் வலு கோடுகிறது பூர்வீகத்தில் இருந்து நல்ல தகவல் வரும் குலதெய்வத்தின் அனுகிரகம் என்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தான் முக்கூட்டு கிரகங்கள் ஒன்றாக இணைந்திருக்கின்றன ஏழு குடையவன் அஞ்சில் இருக்கார் மற்றபடி ஒன்பதுக்குடைய சுக்கரனும் அஞ்சில் இருக்கிறது என்பது மாபெரும் சிறப்பு லட்சுமி கடாட்சியும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இது விளங்குகிறது என்னதான் ஏழுக்குடையவன் அஞ்சில் வந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சிறப்பாக அமர்ந்தாலும் கூட ஏழாம் வீட்டை சனி பார்ப்பதால் வாழ்க்கை துணி அல்லது மனைவிக்கு உடம்பு முடியாமல் போகலாம் இல்லை கருத்து வேறுபாடு அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம் நண்பர்கள்கிட்ட கருத்து மோதல்கள் இருக்கும் கூட்டுத்தொழில் செய்கிற இடத்த கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம் எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி நீங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் பார்த்தா உங்களுக்கு எதிர்ப்புகள் கிளம்பும் சென்றமிடமெல்லாம் வெறுப்புன்ற மாதிரி ஆகிடும் அப்ப எதிர்ப்புகள் கிளம்பும் எச்சரிக்கையா இருக்கணும் வரவழைத்து கொண்டு போய் அணுகினீர்கள் என்று சொன்னால் எந்த ஒரு பிரச்சனையும் பெருசா வெடிக்காது மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தா எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் கணவன் அல்லது மனைவி மூலம் நல்ல வருமானம் உள்ளே அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம் இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜூல்ஸோ கொண்டு வரலாம் மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்தை குரு பார்க்க போகிறார் இந்த ஓராண்டு காலம் குரு பத்தாம் இடத்தை பார்ப்பதால் இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் ஓடுங்க தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகும் இல்லை தொழில் வந்து எக்ஸ்டென்ட் பண்ணலாம் இல்லை தொழில் இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம் காற்றுள்ள போதே தூட்டிக்கொள்ள பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்போது வந்து இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்கள் தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம் தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம் படித்து முடித்த இளைஞர்கள் தொழில் பண்ணலாமா இல்லை உத்தியோகம் பண்ணலாமோ அவங்க ஜாதகத்தை பார்த்து ஜோசியர்கிட்ட அணுகி நீங்கள் தொழில் பண்ணால் தொழில் பண்ணுங்கள் நல்லா சிறப்பாக செல்லும் உத்தியோகம் பார்க்கணும் உத்தியோகத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் கண்டிப்பாக எந்த துறையில் முயற்சி பண்ணீங்களோ கிடைக்கும் மொத்தத்தில் வேலை பார்க்குற ஏற்கனவே அரசு உத்தியோகம் தனியார் துறையில் இருக்கிறேங்க வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் நிர்வாகத்தில் நல்ல பேரு கண்டிப்பாக கிடைக்கும் சக ஊழியர்களால் பாராட்டப்படுவீர்கள் இப்படி தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பண்ணுற இடம் மிக சிறப்பாக இருப்பதால் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் தொழிலில் மேன் மேன்மை உத்தியோக மேன்மை கண்டிப்பாக உண்டும் இருந்தபோதிலும் சனி வக்ரகதியில் இருப்பதால் பனிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் செலவினங்கள் ஏற்படும் சுபச் செலவுகளும் இருக்கும் அசுப செலவுகளும் இருக்கும் மற்றபடி குறை ஒன்றுமில்லை துர்கையை வழிபாடு செய்யுங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள் சஷ்டி கவசம் சொல்லுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது